வணக்கம் வள்ளுவரே, இந்த உலகத்தை புரிஞ்சிக்கவே முடியல. ஒருவர் நல்லா படித்து கற்றறிந்தவராக இருக்கார், அவர்கிட்ட செல்வம் சேர்றதில்லை. இன்னொருவர் துண்டுச்சீட்டை கூட சரியாக படிக்க தெரியாத அளவுக்கு அறிவில்லாதவராக இருக்கார், அவர்கிட்ட 3 தலைமுறைக்கு செல்வம் சேர்ந்துடுது. இது ஏன் வள்ளுவரே? அப்பனே, இதுக்கும் காரணம் விதிதான், ஊழ்வினைதான். உலகத்தில் ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாத 2 விஷயங்கள் இருக்கின்றன. ஒருவன் பணக்காரன் ஆவதற்கான விதி ஒன்று, ஒருவன் அறிவுடையவனாய் இருப்பதற்கான விதி வேறு. பொதுவாக செல்வமுடையவர்களாக இருப்பதற்கும் அறிவுடையவர்களாக இருப்பதற்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கிறது. மிகவும் அரிதாக இரண்டும் சேர்ந்து இருக்கிறத பார்க்கலாம். இதைத்தான் இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறுன்னு ஊழ் அதிகாரத்தில் 374வது குறளாக சொல்லி வச்சேன். புரியாத புதிரை அருமையாக விடுவிச்சிட்டீங்க வள்ளுவரே. இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு. ஒன்றுமே தெரியாத தத்தியா இருந்தாலும் எப்படி சிலர் செல்வ வளத்துடன் வளம் வருகிறார்கள், நல்லா படிச்சிருந்தாலும் சிலர் எப்படி செல்வமின்றி இருக்கிறார்கள் என்பதையும், இரண்டுக்கும் வெவ்வேறு விதி என்பதையும், இரண்டுக்கும் பொதுவாக சம்பந்தம் இருக்காதுங்கிறதையும், அரிதாக சேர்ந்தே இருக்குங்கிறதையும் நல்லா புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.